மீன ராசிக்காரவங்க சனி வக்கர பயிற்சி ஆகுது. அப்பாடி நம்மளை விட்டு ஒரு நூத்தி முப்பது நாள் கடந்துட்டாருன்னு ஒரு சந்தோஷம் இருப்பாங்க. எப்படி சார் இருக்க போகுது மீனத்தோட?
மற்றவனுக்கு உபதேசிப்பதில் சிறந்தவர்கள். கடந்த ஒன்னே முக்கால் வருஷமா மீனராசி சரியான அடி வாங்கியிருக்கோம் சார். புதுசா கண்டிப்பா இவ்வளவு நாளா செய்யலாமா வேணாமான்னு கொஸ்டின் மார்க்ல இருந்தது. இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாள்ல தொடங்குவாங்க சார். ஏழரை சனி தான் சார் ஒருத்தனை வாழ வைக்கும். நான் ஒரு கோயில் சொல்றேன் சார். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு பாருங்க, நான் சேலஞ்ச் பண்றேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பல பேருடைய மீனராசிக்கு ஒருவங்களுடைய வாழ்க்கையில தலையெழுத்துல ஒரு மாற்றம் உண்டு சார். ஏன்னா அந்த ஊர் சார் எத்தனை பேர் போய் காலை வச்சாலும் ஜெயிக்க வச்சிரும் சார். பீசா வரணும் மீனராசியா, அமெரிக்கா போகணுமா, யூஎஸ் போகணுமா, யூகே போகணுமா, வேலைக்கு போகணுமா, படிப்புக்கு போகணுமா, நீட்டுக்கு போகணுமா?
சுகமே சொல்ல சார்.
சுகமே சொல்லுங்க சார்.
மணி பதினொன்னு கரெக்டா பாருங்க.
ஆ
நம்ம ப கோச்சாரத்துல பதினொன்று கும்பத்தை முடிச்சுட்டு மீனத்துக்கு வந்துட்டோம்.
ஆ
இப்ப மீன ராசிக்காரவங்க சனி வக்கர பயிற்சி ஆகுது. அப்பாடி நம்மளை விட்டு ஒரு நூத்தி முப்பது நாள் கடந்துட்டாருன்னு ஒரு சந்தோஷம் இருப்பாங்க. எப்படி சார் இருக்க போகுது மீனத்தோட வாழ்க்கை?
meenam சார், மீனுன்னு ஆரம்பிக்கும் போது மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு நீங்க கேட்காம மணி பதினொன்னுன்றது ஆரம்பிக்கிறீங்க.
ஆமா, லாபஸ்தானம்.
பதினொன்னுன்னா சந்திரன் சார்.
ம் ம்
இரண்டு சூரியன் சொல்லலாம், இரண்டு சூரியனுக்கிடையே சந்திரன் சொல்லலாம், இல்ல சந்திரன் சொல்லலாம்.
ம்
சந்திரன் அப்படின்னாலே சார் இவங்க வந்து பாருங்க, மீன ராசிக்காரங்க ஒரு ப்ரொஃபஸரு, ஒரு வாத்தியாரு, ஒரு அட்வைசரு, அடிச்சிக்க முடியாது இவங்களை.
ம்
இவங்களை மாரி ஒரு விளக்கக்கூடிய, விளக்கி சொல்லக்கூடிய, ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய ஆளை நீங்க பார்க்கவே முடியாது. ஏன்னா மோட்ச ராசியில பிறந்திருக்காங்க, நீர் ராசியில பிறந்திருக்காங்க, கடல் ராசியில பிறந்திருக்காங்க.
ம் ம்
குருவோடைய வீடு வேற. கால புருஷனுக்கு பன்னெண்டு. மற்றவனுக்கு உபதேசிப்பதில் சிறந்தவர்கள், தன்னுடைய முடிவு எடுப்பதில் சொதப்பல்காரர்கள்.
ம்
இவருடைய முடிவை இவர் கரெக்டா எடுத்து இவர் வாழ்க்கையில ஒரு ஸ்டெடி ஆகணும்னா முப்பத்தஞ்சு வயசை தாண்டணும் சார்.
ம்
அப்பதான் ஞானம் பிறக்கும். இல்லைன்னா ஊர்ல இருக்கிற எல்லாரையும் நம்பி இவர் அட்வைஸ் பண்ணி இவர் பரிதாபப்பட்டு எல்லாருக்கும் உதவி செஞ்சு அவர்கிட்ட இவர் உதவி செய்யலைன்னா அவருன்னா வாழவே முடியாதுன்ற மாதிரி இவர் பண்ணி எல்லாம் நல்லா இருப்பாங்க சார். இவன் கடைசி வரைக்கும் உபதேசிக்கிற வேலையே பார்த்துட்டு
அது ஒரு உபயராசி இல்லை சார், எல்லாம் ஏறி போயிட்டே இருப்பாங்க.
ஏறி அப்படியே அழகழகழகா மெரிச்சு மேலே போயிடுவாங்க. இதான் உண்மை. ரெண்டாவது பதினொன்னுன்னு ஆரம்பிச்சதுனால சொல்றேன் சார். பதினொன்னுன்னு ஆரம்பிச்சிட்டீங்க, மீனன்னு பதினொன்னு, பதினொன்னுல இருந்து சொல்றேன் பலனை.
ஆமா. ம்
மீன ராசியில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, கடந்த ஒன்றரை வருஷமா நீங்க, அதாவது இந்த ஏழரை சனி ஜென்ம சனியை பத்தி நான் பேசுறேன்.
ம்
கடந்த ஒன்றரை வருஷமா ஒன்னே முக்கால் வருஷமா உங்களுடைய ராசியில ஜென்ம ராகு கிராஸ் பண்ணார்.
ம்
படாத துன்பம் பட்டிருக்கணும் சார். வெளிநாடு நிறைய பேர் ஃபிளைட் ஏறி இருக்கணும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸ்கின் அலர்ஜி வந்திருக்கணும், பண இழப்பு நடந்திருக்கணும். சந்திரனை ராகு கிராஸ் பண்ண காலகட்டத்துல, ராகுன்னா மாயை, சந்திரன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மனசு ஏதோ ஒரு மாயை நம்மளை கிராஸ் பண்ணி போயிருக்கு, ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கும். எல்லார் லைஃப்லயும் பாருங்க, ஏதோ ஒரு தவறான டிசிஷன் எடுத்திருப்பாங்க, ஒரு பணத்தை இழந்திருப்பாங்க, தெரியாத நபரை உள்ள விட்டு ஏமாந்துருப்பாங்க, தெரிஞ்ச நபரை வந்து நம்ம கிட்ட இருந்து ஒருத்தவன் வெளியே போயிருப்பான், பணத்தை கொடுத்து ஏமாறுவோம், சீட்டு போடுறது, மியூச்சுவல் ஃபண்டு, வெளிநாடு போவது, புதுசா தொழில் தொடங்குவது, எல்லாமே இந்த சந்திரன் ராகு. அதாவது சார் சந்திரன் ராகு ஒன்னா சந்திச்சுன்னா ஒரு இடத்துல உட்கார விடாது, சுத்த விட்டுரும் சார்.
ம். எந்த ராசியிலுமே சேர்ந்தவா சார்?
எந்த ராசியில சேர்ந்தாலும் சுத்த விடும். அதுவும் கோச்சார ராகு எப்ப சந்திரனை கிராஸ் பண்ணுதோ சுத்த விடும்.
ம்.
கோச்சார ராகு இப்ப கும்பராசியில போகுது பாருங்க, கும்பராசியை சுத்த விடும். அது லேடிஸுக்கு ஒரு மாதிரி விடும், ஜென்ஸுக்கு ஒரு, இதெல்லாம் வித்தியாசம் வித்தியாசமா இருக்கு. இப்போ கடந்த ஒன்னே முக்கால் வருஷமா மீன ராசி சரியான அடி வாங்கியிருக்கும் சார், கண்டிப்பா அடி வாங்கியிருக்கும். அந்த சந்திரன் ராகுவே தொழிலா செய்யறோம் தப்பிச்சிருப்பான்.
ம்.
நான் வெளிநாடு போறேன், எக்ஸ்போர்ட் பண்றேன், ஏற்றுமதி செய்யறேன், இறக்குமதி செய்யறேன், இதெல்லாம் தப்பிச்சிருக்கும்.
தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்.
தோல் பந்த ஃபேக்டரி செய்யறேன், இதெல்லாம் தப்பிச்சிருக்கும் சார். அப்ப சந்திரன் ராகு இவங்க நல்லா தானே இருந்ததுன்னு கேட்காதீங்க. நீங்க செய்யக்கூடிய தொழில் உங்களை தப்பிக்க வைத்திருக்கும். இப்பொழுது உங்களுடைய ராசியில பன்னெண்டாம் அதிபதி வக்ரம் அவர், சூப்பர், வக்ரம் ஆகலாம் ஆகலாம். பதினோராம் அதிபதி வக்ரம் அவர், ரெண்டு பேரும் வக்ரமாயி வந்து ராசிநாதன் மேல வாங்கினாங்க.
ம்.
வித்தியாசமா முயற்சி செய்து புதிய முயற்சிகளை எடுக்கக்கூடிய டைம்
ம்.
சார். பன்னெண்டு என்பது இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ராசியில வந்து உட்கார்ற. பன்னெண்டு என்பது முதலீடு, ராசியில வந்து உட்கார்ந்துல புதுசா கண்டிப்பா இவ்வளவு நாளா செய்யலாமா வேணாமான்னு கொஸ்டின் மார்க்ல இருந்தது. இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாள்ல தொடங்குவாங்க சார்.
அருமை சார், அருமை. ம்.
தொடங்கணும், லாபத்தை எதிர்பார்த்து இன்வெஸ்ட் பண்றான். யோசிச்சு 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 இவ்வளவு நாளா செய்யலாமா செய்யலாமா செய்யலாம் செய்யறா, இப்ப செய்ய ஆரம்பிட, ஏதோ அதெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு மன தைரியத்துல இப்ப இறங்கக்கூடிய மீன ராசி என்ன இருக்குமே சக்சஸ் சார்.
ம்.
ஜென்ம சனியா இருந்தாலும் பயப்படாதீங்க.
ம்.
என்ன பண்ண போறாரு ஜென்ம சனி? ஒண்ணும் பண்ண மாட்டார். அதெல்லாம் சும்மா ஏழரை சனி தான் சார் ஒருத்தனை வாழ வைக்கும். சைக்கிள்ல
ஏழரை சனி தான் கல்யாணம் முடிச்சிருப்பாங்க, ஏழரை சனிலாம் குழந்தைலாம் பிறந்திருக்கும்.
சார் ஏழரை சனியில சைக்கிள்ல போறோம், பெஞ்சில் போவோம் சார். எத்தனை பேர் வேணாலும் கேளுங்க சார்.
ம்.
எல்லாமே லைஃப்ல தேவையான அனைத்தும் செட்டில்மெண்ட்டும் கொடுக்கக்கூடியது ஏழரை சனி தான். பதினொன்னுக்குரியனும் பன்னெண்டுக்குரியனும், பதினொன்னு லாபம், பன்னெண்டுனா முதலீடு. ராசிநாதன்ல உட்கார்ந்ததுனால லாபம் தரக்கூடிய முதலீட்டை செய்யலாமா செய்யலாமான்னு யோசித்துக் கொண்டிருந்த மீனராசி செய்ய போகுது சார். நல்ல காலகட்டம். பன்னெண்டாம் அதிபதி வக்ரமாவது அவ்வளவு நல்லது.
ம்.
பதினோராம் அதிபதி வக்ரமானா கூட பன்னெண்டாம் அதிபதி சேர்ந்து வக்ரம். அப்ப இந்த மீன ராசிக்காரங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன செய்யணும் தெரியுமா? நீங்க ஏதோ ஒரு புதிய விஷயத்தை செய்ய போறீங்கன்னு உறுதி பண்ணிட்டேன். சரி நான் வேலைக்கு போறேன் சார், நீங்க சொல்ற மாதிரி எனக்கு வேற பார்ட் டைம் ஜாப்லாம் ஐடியாவே இல்லையே அப்படின்னா, சார் புதிய நாடு போய் சுத்த போறீங்க, மலேசியா போக போறீங்க, சிங்கப்பூர் போக போறீங்க, ஏதோ ஒரு டூர் போக போறீங்க, புதுசா ஒரு சின்ன விஷயத்தை ஏதோ தொடங்க போறீங்க. உங்க பிசினஸுக்காக இல்லைன்னா கூட இவ்வளவு நாள் இருந்த மன விரக்தியை குறைத்துக் கொள்வதற்காக ஒரு விஷயத்தை செய்ய போறீங்க, அது உங்களுக்கு சக்சஸ கொடுக்க போகுது. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். பதினொன்னு அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஆரம்பிச்சோம்.
ம்.
சந்திரன் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் ஆரம்பிச்சோம். அப்போ இந்த இடத்தில் நாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நுணுக்கமான பாயிண்ட் என்ன, சனியை விட சந்திரனுக்கு முக்கியத்துவம் அதிகமா கொடுக்கணும்னு நீங்களே சொல்லிட்டீங்க இப்போ பதினொன்னு.
ம். ம்.
அப்ப சந்திரன் என்றால் யாரை போய் நீங்க பிடிக்கணும்? இந்த மீனராசி இந்த ஐந்து மாத வக்ர பயிற்சியில பொதுவாகவே எப்பவுமே நீங்க லைஃப் லாங் பிடிச்சிக்கிங்க. இல்லைன்னா இந்த வக்ர காலகட்டத்துல நான் ஒரு கோயில் சொல்றேன் சார்.
ம்.
இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு பாருங்க, நான் சேலஞ்ச் பண்றேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பல பேருடைய மீனராசிக்கு ஒருவங்களுடைய வாழ்க்கையில தலையெழுத்துல ஒரு மாற்றம் உண்டு சார்.
ம்.
அப்படியே டோட்டலா வாழ்க்கை திருப்பி போட போகுது. ஏன்னா நீங்க பதினொன்னு சொன்னதுனால இந்த கோயிலை சொல்றேன். ஏன்னா இயற்கையை நான் சொல்ல வைக்குது அந்த இடத்துல சார்.
ம். ம். ம்.
மேல்மருவத்தூரை தாண்டி அச்சரப்பாக்கம், அச்சரப்பாக்கத்துல நடுப்பழனி செல்லும் ஆர்ச்சின்னு ஒண்ணு இருக்கும்.
ம். ஆமா, விநாயகரா.
அது உள்ள போனீங்கன்னா ரயில்வே கேட்டை தாண்டி நேரா போனீங்கன்னா நாலு ரோடு பிரியும் சார், ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல. லெப்ட் ஹேண்ட் சைடு தண்டலம் கிராமம் அப்படின்னு ஒரு ஊர், சின்ன குக்கிராமம் தான்.
ம்.
அந்த தண்டலம் என்ற கிராமத்துல இப்ப கூட சமீபத்துல கங்கா ஆரத்தின்னு ஒண்ணு பண்ணேன்.
ம்.
எல்லா ஊர்ல இருந்தையும் வர வச்சு அந்த ஊர்ல ஏரியில கங்கா ஆரத்திக்கு பூஜை பண்ண ஊர் சார் அது. அந்த ஊர்ல ஒரு லக்ஷ்மி நாராயணன் சொல்லி ஒரு கோவில்.
ஓ! தண்டல் லட்சுமி நாராயண கோயில். ஆ.
ஆமா, லக்ஷ்மி நாராயணன், லக்ஷ்மி நரசிம்மர் இல்ல, லக்ஷ்மி நாராயணன்.
லட்சுமி நாராயணன். ஓ!
அப்படியே லக்ஷ்மி மடி மேல உட்காந்துட்டு சும்மா கம்பீரமா சூப்பரா இருப்பார்.
ம்.
அந்த கோவில்ல ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார் சார்.
ம்.
அந்த ஆஞ்சநேயரை போய் பார்த்துட்டு வர எந்த மீனராசியாக இருந்தாலும் அவர்கள் தொடங்குகின்ற தொழிலோ முயற்சி செய்கின்ற விஷயமோ இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாள்ல சக்சஸ் கொடுக்கும் sir.
Super sir, super.
ஏன் வந்து நம்ம வந்து ஆஞ்சநேயரை எடுத்தோம், சந்திரன் அம்பாள் தானே? இப்பெல்லாம் சில மாணவர்களுக்கு எல்லாம் டவுட் வரும், நிறைய பேருக்கு கேள்வி கொஸ்டின் வரும்.
ம்.
அதையும் சொல்லிடுறேன். அதுக்கு வந்து சில பேர் கமெண்ட்ஸ் எழுதுவாங்க, சார் நான் இதை இதை எப்படி எடுத்தேன் அப்படின்னா வாஸ்துல இருந்து எடுக்கிறேன்.
ம். ம். ம்.
எடுத்து சந்திரன் என்றால் வடமேற்கு, அந்த ஊர்ல கோவிலுக்கு வடமேற்குல ஏரி இருக்கும் சார்.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மீன ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தின்படி வடமேற்கு ராசியாக நான் பார்க்கிறேன்.
ம்.
வடமேற்கு ராசியாக பார்த்து கரெக்டா அந்த லட்சுமி நாராயணன் கோயில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை தான் சொல்றேன்.
ம்.
நீங்க லட்சுமி நாராயண வணங்கிட்டு மூல தெய்வம் அவர் தான் மூலவர். ஆனா நான் பிரதானமாக சொல்வது ஆஞ்சநேயர். ஏன்னா ஆஞ்சநேயர் தான் இடத்தை விட்டு இடத்தை தாவுவார், காற்றிலே பறக்கக்கூடியவர், கடலை கடக்கக்கூடியவர் சார்.
ம்.
கடல் தாண்டி போனாலே சந்திரன் தான் நம்ம சொல்லுவோம்.
ம். ம். ம்.
அது கூட ஒரு கிரகம் சேர்த்துப்போம், சந்திரன் ராகுன்னு சேர்த்துப்போம். ஆனா மெயின் யாரு? சந்திரன். சந்திரன் இல்லாம நீங்க கடல் விட்டு கடல் தாண்ட முடியாது, நாட்டை விட்டு நாடு தாண்ட முடியாது. இதுதான் உண்மை. அந்த நாட்டை விட்டு இடத்தை விட்டு இடம் தாகக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆஞ்சநேயர் சார்.
ம்.
இடம் விட்டு இடம் வாயு பகவான்னு பேர் சார் அவருக்கு.
ம்.
அப்ப அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் இருக்கார்ல, அவர் முழுக்க முழுக்க சந்திரனுக்குரிய அனைத்து விஷயங்களையும் பாசிட்டிவா செய்யக்கூடிய ஒரு நபர்.
ம்.
எவ்வளவு பேருக்கு சக்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அதுவும் குறிப்பா மீன ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி வக்ரமாயி ராசியில உட்கார்ந்ததுனால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்க போய் அந்த தண்டலத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை பார்த்துட்டு வாங்க, உங்க வாழ்க்கை மாறும்.
ம். ம்.
ஏன்னா அந்த ஊர் சார் எத்தனை பேர் போய் காலை வச்சாலும் ஜெயிக்க வச்சிரும்.
ம்.
ஏனால் அந்த ஊரில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படி, அதில் எந்த விதமான துளி அளவு மாற்றம் இல்லை.
ம்.
இப்ப இதையும் சொல்ல வைப்பது நம்மளுக்கு இயற்கை தான் சார்.
ம்.
அப்போ நான் வந்து தண்டல ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், இப்ப பிசினஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும், பண்ணிடலாமா கண்ணை முடிக்கணும்னா பண்றதுக்கு முன்னாடியே போங்க. நாளைக்கு ஆரம்பிக்க போறீங்களா, இன்னைக்கு போங்க. அது ஒரு குக்கிராமம், அங்க ஒரு மாலை கடைலாம் இருக்கு, இப்ப மாலை கடைலாம் இருக்கு, இல்லைன்னா அச்சரபாகத்துல வாங்கிக்கங்க, இல்ல ஊர்ல கூட இருக்கு. அந்த ஆஞ்சநேயர் சும்மா உட்கார கூட இடம் இருக்காது, சின்ன கோவில் தான். அந்த கோயில்ல ஆஞ்சநேயர் கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிட்டு கொஞ்சம் டைம் எடுத்து முடிஞ்சா உட்காருங்க, இல்லைன்னா முடியலன்னா கூட பரவாயில்ல, கோவில்ல உட்கார இடம் இல்லைன்னா வெளியே கூட நின்று கொஞ்ச நேரம் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. வந்த ஒரு ஏழு நாள் சார், ஏழு நாள்ல உங்களுடைய மனநிலையில ஒரு தெளிவான ஒரு விஷயம் உதயமாகும்.
ம்.
செய்யற இல்ல கொஞ்சம் வெயிட் பண்ணு, இல்ல கண்டிப்பா செய், இல்ல லோன் வாங்கி செய்யாத, இருக்கிறத செய், இப்படின்னு ஒரு சில அறிகுறிகள் உங்க நண்பர்களோ உங்க அம்மாவோ அப்பாவோ இல்லைன்னா உங்களுக்குள்ளே ஒரு உதயமாகி ஒரு குருவோ வழிகாட்ட ஆரம்பிப்பார். சந்திரன்னா அந்த ஆஞ்சநேயர்னா இடம் விட்டு இடம் தாவக்கூடியவர் சார். ஆஞ்சநேயர்ல பக்தாஞ்சநேயர், முக்தாஞ்சநேயர், வீராஞ்சநேயர்லாம் இருக்கார். இவர் பக்தாஞ்சநேயர். கண்டிப்பா அந்த பக்தாஞ்சநேயர் அந்த கோவிலில் லட்சுமி நாராயணன் கோயிலில் இருக்கக்கூடிய பக்தாஞ்சநேயர், தண்டலம் என்ற கிராமத்தில் அமைந்த அந்த பக்தாஞ்சநேயர் மீன ராசிக்கு பெரிய யோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டத்தில் அமைந்துள்ளார். பயன்படுத்திக்கிங்கன்னு நான் சொல்றேன். அதோடைய ரிசல்ட் வந்து நான் நிறைய இடத்துல பார்த்துட்டேன். இப்ப புதுசா இதுக்கப்புறம் போகக்கூடிய மீன ராசிக்கு நம்ம பார்க்க போறோம் சார்.
ம். ம். ம்.
ஒரு சின்ன டீ கடையா இருக்கட்டும், சின்ன டிஃபன் கடையா இருக்கட்டும், இந்த டைம்ல அவங்க முயற்சி செய்வாங்க.
ம்.
மீனராசி ஏன் முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்.
ம்.
ஏன்னா பன்னெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம் அப்படி மட்டும் பார்க்கக்கூடாது. முதலீடு ஸ்தானமும் பன்னெண்டாம் இடம், அயன சயன போகமும் பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் வெளிநாடும் பன்னெண்டாம் இடம்.
ம். வெளிநாடும் பன்னெண்டாம் இடம்.
சார் பீசா வரணும், மீனராசியா அமெரிக்கா போகணுமா, யூஎஸ் போகணுமா, யூகே போகணுமா, வேலைக்கு போகணுமா, படிப்புக்கு போகணுமா, நீட்டுக்கு போகணுமா, தண்டலம் ஆஞ்சநேயரை போய் பாருங்க.
ம்.
அவர் கொடுக்கறது தான் சார் ரிசல்ட்.
ம்.
அவர் கொடுக்கறது தான் ரிசல்ட்.
ம்.
சரணாகதியா போய் பாருங்க.
முடிந்தால் சில பேர் அனுமன் சாலிசான்னு ஒண்ணு இருக்கு சார்.
ம். ஹனுமன் சாலிசா. ஆமா.
முடி அது கொஞ்சம் சில பேரால எல்லாராலையும் முடியாது.
கேட்கலாம்ல. யூடியூப்ல போட்டு ஹனுமான் சாலிசா எவ்வளவோ இருக்கு.
கேட்கலாம் கேட்கலாம். நீங்க கோயிலுக்கு போகும்போது போட்டு விட்டு ப்ளூடூத்ல கனெக்ட் பண்ணி கேட்டுட்டு போகலாம்.
ஆ, கேட்டுட்டு போலாம்.
என்னால முடியும், நான் ட்ரை பண்றேன்றவங்க அனுமன் சாலிசா கண்டிப்பா பாராயணம் பண்ணுங்க.
ம்.
நீங்க தான் கிங்கு, பயப்படாதீங்க.
ம்.
ஜென்ம சனி உங்களை ஒன்றும் பண்ணாது. ஜென்ம ராகு விலகிட்டாரு, ஜென்ம சனி தான் இருக்காரு. அந்த சனி வக்ரமாறாரு. பதினொன்னு பன்னெண்டுக்குரியவன் என்பதால் லாபத்தை நோக்கி முதலீடு உங்களுக்கு வெற்றி தருமானா பன்னெண்டாம் இடம் வக்ரம் என்பது ஒரு நல்லது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைன்னா எட்டுக்குரியவன் பன்னெண்டுக்குரியவன் வக்ரமாவது நல்லது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைன்னா பன்னெண்டாம் இடத்தை கோச்சாரத்துல குரு பாக்குறாரு.
ம். ம்.
நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
ஏன் பயப்படுறீங்க? பன்னெண்டாம் இடத்தை சனி வக்ரமாய் பார்த்துட்டாரு, எப்படி நீங்க வந்து தொழில் தொடங்கலாம் சொல்றீங்க? ஆஹ் இது கான்செப்ட்ல இடிக்குது. நீங்க மறைமுகமா குரு அங்க பாக்குறாரு. உங்களுக்கு தப்பான முதலீடுல உங்களை எதுவுமே விட மாட்டாரு, கையை பிடிச்சி எடுத்துடுவார்.
ம். ம்.
அதுதான் ஏழு நாள் சொல்றேன். ஏழுனா கேது, கேதுன்னா ஆஞ்சநேயர்.
ம்.
போய் தண்டலம் ஆஞ்சநேயரை பார்த்துட்டாங்க, ஏழு நாள்ல விடை கிடைக்கும்
ம். இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, நீங்க சொல்ற அந்த வக்கர சனி மட்டும் தான் அந்த ஆஞ்சநேயரை பிடிக்கணுமா? இல்ல மீன ராசிக்காரர்கள் எப்பயுமே அந்த ஆஞ்சநேயரை பிடிக்கணுங்கிறதா?
சார். லைஃப் லாங் மீனராசிக்காரங்க அந்த ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கிங்க.
ஆ, ஏன்னா உறவுகள் கேட்பாங்க அந்த கேள்வி.
ஏன்னா இந்த வக்ரசனியில நீங்க போய் பாக்குறது இந்த வக்ரசனியில இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துக்கு மட்டும் உங்களை சேவ் பண்ணிக்கிறது சார்.
ம். ம்.
ஆனா லைஃப் லாங் உங்களுக்கு அவர் உதவுவாரு, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
வக்ர சனியா இருக்கட்டும், வக்ர ஏழரை சனி முடியட்டும், எது வேணாலும் முடியட்டும் சார். நான் வந்து என் மீன ராசி, நான் லைஃப் லாங் ஆஞ்சநேயர் பிடிச்சுமே அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு உதவுவார் சார். நூறு சதவீதம் உதவுவார் அந்த ஆஞ்சநேயர், ஸ்பெசிபிக்கா அந்த ஆஞ்சநேயர்
அந்த ஆஞ்சநேயர். இப்ப இப்ப உறவுகளுக்கு இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க. ஐயா அது மீன ராசிக்கு மட்டும் தான் பொருந்துமா, மீன லக்னத்துக்கு பொருந்தாதான்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. ஏன்னா ரிஷப ராசி மீன லக்னம் இருக்கும். அவங்களுக்கு இந்த ஆஞ்சநேயர் ஒர்க் அவுட் ஆகுமா?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உதவும் சார்.
ஓ.
லக்னமா இருந்தாலும் ராசியா இருந்தாலும் உதவும்.
ம்.
அன் அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை சார்.
ம்.
இன்னும் ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா போய் சொல்லிடுறேன்.
ம்.
மீனத்தில் ஒரு கிரகம் இருந்து தசா புத்தி நடத்தினாலே அந்த ஆஞ்சநேயர் வேலை செய்வார்.
ஓ, சூப்பர் சூப்பர். ம்.
அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை சார்.
ம்.
அதான் உண்மையும் கூட.
ம். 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 மீனத்துல ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தினாலே போதும்.
தசை நடத்தினாலே போங்க, அங்க வடமேற்கு வேலை செய்து நீங்க சொன்ன அந்த பதினோரு மணி சந்திரன் அங்க கண்டிப்பா பலனை கொடுப்பார்.
நான் காலபுருஷத்துக்கு பதினொன்னு சொன்னேன். நான் பதினொன்னு வச்சு இவ்வளவு சொல்லுவீங்கன்னு நான் நினைச்சு சொல்லல.
<laughs>
காலபுருஷன் பதினொன்னு கும்பம், மீனத்துக்கு பன்னெண்டு. அது இப்போ அவங்க அயன சயன போகத்துல வந்து நிக்கிறாரு.
ஆமா,
இப்ப ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுமா வக்கரசனி இருக்கிறதுனாலும் கேட்டேன். ஆனா அது ஒண்ணும் பண்ணாது. நீங்க தைரியமா முதலீட பிடிச்சிட்டீங்க. நீங்க தப்பு. நான் முதலீடு அந்த கான்செப்ட் யோசிக்கல.
<laughs>
முதலீட பிடிச்சிட்டீங்க, அது சூப்பரா போகும் போல தெரியுது.
நிச்சயமா அது பெரிய மாற்றத்தை விடும் சார். நிறைய இப்போ மீனராசிக்கெல்லாம் ஆஃபர் லெட்டர் ஆன் சைடு போறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறதுலாம் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னா பன்னெண்டாம் இடம் வக்ரமாயிருக்கு, அதை குரு வேற பாக்குறாரு.
ம்.
குருவும் பார்த்து வக்ரமாயி கிரகமும் பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதே அந்த ஆஞ்சநேயர் போய் பார்க்கும்போது கடலோட்டு கடல் தான்ற ஒரு கிரகம் ஒரு சுவாமியார்னா ஆஞ்சநேயர் தான். கண்டிப்பா அந்த விஷயத்தை இந்த தண்டலம் ஆஞ்சநேயர் செய்ய போறார்.
நிச்சயம் அந்த பாதத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் சார். இந்த வக்கரசனி இருக்கப்ப இது வரைக்கும் ஒண்ணும் இல்லாதவங்களுக்கு ஆ.
ஆமா, பாதை வழுக்கிடும் சார். டைல்ஸ் வழுக்கி விட்டுரும், பாத்ரூம்ல வழுக்கி விட்டுரும், கிக் கிக் கிக்கர் அடிக்கும் போது ரிட்டர்ன் அடிச்சு கால் வீங்கிடும்.
ஆ, வண்டியில கீழே விழுந்துருவாங்க ஏதோ. ஆ.
இதெல்லாம் கொஞ்சம் கவனம் அவசியம் வேணும்.
ஏன்னா இது வரைக்கும் அவங்களுக்கு நடந்திருக்காது, இப்போ அது நடக்கும்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சார். மீன ராசி மீன லக்னம் யாரா இருந்தாலும் சார், மீனத்துல ஒரு தசை ஒரு கிரகத்தை தசை நடத்தினா கூட அசால்ட்டா போவாங்க, டக்குன்னு வழி கூட்டுரும்.
ம். ம்.
காலில் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும் சார், ரொம்ப கவனம் வேணும். அதே மாதிரி இந்த மாதிரி டைம்ல ஒரு பால் வந்து சேத்துல போய் விழுந்துரும்.
ம்.
மீனராசிக்கு இப்போ டீனேஜ் பையன் எப்படி வேலை செய்யுமா, அவன் சேருன்ட்டு போய் இறங்கலான்னு எடுப்பான், டக்குன்னு இழுத்துக்கும் காலு, பாட்டிலோடு குத்திரும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது
நிச்சயமா சார். சார் நீங்க ஆஞ்சநேயரை பார்க்க சொல்லிட்டீங்க. உறவுகள்லாம் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதுல முக்கியமான கொஸ்டின் சார் என்னைக்கு போய் பார்க்கறது? அது சொல்லாம விட்டீங்களேம்பாங்க. என்னைக்கு சார் போய் பார்க்கணும் ஆஞ்சநேயரை?
சார். நீங்க பிறந்த கிழமை எதுவும் அன்னைக்கு போயிடுங்க.
ஆ.
ஸ்பெஷலா ஆஞ்சநேயருக்கு நான் சொல்றது வியாழக்கிழமை, சனிக்கிழமை.
ம்.
எப்பவுமே சனிக்கிழமை எல்லா ஆஞ்சநேயர்களையும் கூட்டம் இருக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமை கண்டிப்பா பார்ப்பது ரொம்ப சிறப்பு. இந்த வியாழன் சனி இல்லாத நான் இன்னொரு நாளைக்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது ஒரு சின்ன கோயில் என்பதால் நீங்கள் பிறந்த கிழமை என்னும் போது இன்னும் கொஞ்சம் சிறப்பு சார்.
சரிங்க சார். நட்சத்திரத்து அன்னைக்கு போகக்கூடாதா? பிறந்த நட்சத்திரத்து அன்னைக்கு?
தாராளமா போகலாம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போகலாம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ஆ.
நீங்க என்ன நட்சத்திரத்துல போறீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரத்துக்கு தான் போவீங்கன்னா தாராளமா போகலாம்.
ஓகே.
அன்னைக்கு போய் தரிசனம் செய்ய பெரிய மாற்றம் நடக்கும் சார்.
நிச்சயமா சார்.
ரிசல்ட்டே வேற லெவல்ல இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா சார்.
சரிங்க சார்.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க சார்.
சொல்லுங்க சொல்லுங்க சார்.